மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்தாங்க. நம்ம மாறன் மாட்டகம் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ராகவன்லேருந்து எல்லாரும் வெளியில் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. எல்லாட்டையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த பொண்ணை வந்து பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு வீராவை மட்டும்தான் தேடுறாங்க. மாறனை பற்றி யாருமே வந்து யோசிக்கவே இல்லை அந்த இடத்துல. என்னம்மா அது ஆட்டோ ஸ்டாண்டுக்கும் போயாச்சு, வரலன்னு சொல்லிட்டாங்க, எல்லா இடத்துலையும் தேடியாச்சு, இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி நம்ம எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டே இருப்போம்னு சொல்லி அப்படியே வண்டி எடுத்துகிட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க. 3 பேரும், நம்ம ராமச்சந்திரன், ராகவன், கண்மணி 3 பேரும் தேடிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நான் உனக்கு ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்க போகிறேன். என்னது ஸ்பெஷலான கிஃப்ட் கொடுக்க போறியா? என்ன கொடுக்க போகிற? இரு இப்போ பார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். ஏய் இப்போ எதுக்கு பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? இருட்டா இருக்கு, காற்று கூட வரல, எல்லாத்தையும் நீ வாழ்க்கையில ரசிச்சுக்கிட்டு தான் இருப்பியா? ஆமாம், இருக்கிறத வச்சு எப்போதும் சந்தோஷமா வாழணும்னு சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு பறக்கிறதுக்கெல்லாம் ஆசைப்பட்டா எப்படிமா? இன்னைக்கு இந்த வாழ்க்கை தான் தனிமையான சுகமான ஒரு இதில் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது ரசிக்க வேண்டியதானே. என்னது தனிமையா நல்லா இருக்குமா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? சுற்றி பார்த்தா கும்மிருட்டு, அது மட்டும் இல்லாமல் கொசு கடிக்குது, காற்று இல்லை, இதையும் ரசிக்கணுங்கிற நீ வந்து இதைத்தான் பார்க்குற, நான் வந்து இந்த தனிமையை மட்டும்தான் பார்க்குறேன். தனிமையில் இருக்கிறப்ப எல்லாரும் வந்து புத்திசாலிங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதில் இருக்கிற பாசிட்டிவ் மட்டும் புரிஞ்சுக்கிட்டு, இப்போ நான் சத்தம் போட்டு பாடினேன்னு வச்சுக்கேன், அதோட ராகம் தாளம் இது எல்லாமே வந்து வேற லெவலில் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. நான் பாட்டு பாட போகிறேன்னு சொல்லி பாட்டு பாடுறாங்க. டேய் ஏற்கனவே கால் வலிக்குதுடா, இதில் இன்னும் வேற பாட்டு பாடி என்ன சோகப்படுத்தாத அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது கால் வலிக்குதா? வீராக்கா என்ன பண்ணிடுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தோன்னே, என் பாட்டு கேட்கறதுக்கு 1000 ஃபேன்ஸ் வந்து வெளியில காத்துக்கிட்டு இருக்காங்க, உனக்கு தான் வந்து கொடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா எனக்கு ரொம்ப பசிக்குது, இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாறன் கிட்ட. ஆமாம் ஆமாம், இதுவே நம்ம ஹோட்டலில் வேலை பார்த்துருந்தா கூட சாப்பிட்றதுக்கு எடுக்கலான்னு பார்த்தா நீ என்ன பண்ணுவ? அச்சோச்சோ அது 1000 ரூபாப்பா, இது 2000 ரூபாப்பான்னு சொல்லி அந்த இதை வந்து ஃபுட்டை சாப்பிடாம தானே உட்கார போற, அப்புறம் என்ன? ஏ ஆமாண்டா, இருந்தாலும் வந்து நம்ம ஒரு லாயலாக இருக்க வேணாமா? சரி சரி என்னமோ பர்ஃபார்ம் பண்ணுற, ஆனால் என்ன பண்ணுறதுதான் புரியல. ஃபோனை கூட நான் ஃபோனும் இல்லை ஃபுட்டு ஆர்டர் பண்ண போகிறேன்னு சொல்லி என்னென்னமோ பண்ணுறாங்க. ஏய் ஃபோனில் ஏதோ சார்ஜ் எதுவும் இருந்துச்சுன்னா பண்ணலாம், எதுவுமே இல்லை அந்த ஃபோனில், சும்மா டம்மி ஃபோனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுற? பசியில் வந்து மூளை வேலை செய்ய மாட்டேங்குதுப்பா, இருந்தாலும் எனக்கு ரொம்ப வந்து பசிக்கு தெரியுமா? இதுவே வீட்டில் இருந்திருந்தா நான் சாப்பிட்ருப்பேன், எல்லாரும் என்ன அன்பா பாசமாக பேசியிருப்பாங்க, இன்னொரு என்னை தேடிக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு அது பரவாயில்ல, வீடுன்னு ஒன்று இருக்குது, எல்லாரும் வந்து உன்னை பற்றி தெரிஞ்சிருக்கு, உன்னை பற்றி எல்லாரும் யோசிப்பாங்க. எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, நான் 2 நாள் வீட்டுக்கு வரலன்னா கூட யாரும் என்னை பற்றியெல்லாம் யோசிக்க கூட மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறதுக்கே வந்து நேரம் சரியாக இருக்குது. பாத்தியா, சின்னதாக வந்து பிருந்தா வந்து ஒரு போட்டி வச்சா ராகவனை பற்றி கண்மணி நேத்தி வந்தவ அவ சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆனால் என்னை பற்றி அந்த வீட்டில் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. என்னால் எவ்வளோதான் வந்து போராடினாலும் அப்பா கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்க முடியல, ராகவன் மாதிரி என்னால் இருக்க முடியலன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். ஆனால் ராகவனுக்கு தெரியாது கூட உனக்கு நல்லாவே தெரியும்ல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இந்த இடத்துல இருக்கிறதுனால எல்லாம் தெரியுது. அவன் அங்கே இருக்கிறனால அவனோட டிபார்ட்மெண்ட்டில் அவன் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் ராகவனோட வேலையை கூட உன்னால் பார்க்க முடியும் தானே? ஆ பார்ப்பேனே. அப்போ நான் நீ தானேப்பா வந்து பெஸ்ட்டு, ஏன் உங்கள் அப்பா வந்து உன்னை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து கேட்குறப்ப, தெரியலம்மா, சின்ன வயசுலேருந்து அப்படி ஆயிடுச்சு. என்னதான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எனக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னே தெரியல. அவங்களா வருவாங்க, இந்த சட்டை உனக்கு நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. அப்படியே அத்தை நீ சொல்லிட்டால நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக வந்து நான் போட்டுப்பேன். பிடிச்சிருக்கான்னு அவங்களே கேட்பாங்க. பின்ன வாங்கி கொடுத்தவங்கள்ட்ட பிடிக்கல நான் சொல்ல முடியும். அப்படியே பிடிச்சிருக்குன்னு சொன்னோன்னே எனக்கு இதுதான் பிடிக்குதுன்னு அவங்களே முடிவு பண்ணிப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் என்னோட வாழ்க்கை. ஆனால் எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் அப்படியெல்லாம் இல்லை தெரியுமா. என்கிட்ட அன்பாக பாசமாக பேசுவாங்க. இன்னொன்று எனக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு ஃபிங்கர் டிப்பில் வந்து வச்சுருப்பாங்க. 7 மணிக்குள்ளே நான் வீட்டில் இல்லைனா 7:01க்கு நான் எங்கே இருந்தாலும் என் காதை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு சூப்பரான உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் எனக்கும் வந்து எல்லாமே தெரிஞ்சவங்க அம்மான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, எனக்கு எல்லாமே தெரிஞ்சவங்கன்னா அது அண்ணன் மட்டும்தான். அண்ணன் கிட்ட நான் என்ன கேட்டாலும் அப்படியே எங்கள் 3 பேருக்கு வந்து செம்மையாக வந்து செலவு பண்ணி வாங்கி தருவாங்க. அவரோட வருமானம் ஒரு நாளுக்கு 1000 இருக்கலாம், இல்லை 2000 கூட இருக்கலாம். ஆனால் 5000 ரூபாய்க்கு வந்து செலவு வச்சா கூட தாராளமாக செலவு பண்ணுங்கம்மா, நீங்கள் செலவு பண்ணாட்டா வேறு யார் செலவு பண்ணுவான்னு எங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் அண்ணன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. உங்கள் அண்ணன் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, ஆனால் என்ன பண்ணுறது, எங்கள் அண்ணன் தான் பாதியிலே போயிட்டாங்க. நீ ரொம்ப நல்லவன் மாறா, ஒவ்வொரு நாளும் உன்னை பற்றி புதுசு புதுசாக தினுசு தினுசாக வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. நீ ரொம்ப கிரேட்டு போ, உன்னை மாதிரி ஒருத்தன் கூட இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு சாப்பாடுலாம் வந்து சமைக்கிறாங்க போல இருக்கு. ஏதோ மேகி வந்து வச்சுருக்காங்க. அந்த இதை வந்து சமைச்சு ஃப்ளாஸ்கில் வெந்நீர் வச்சு அப்படியே வேக வச்சு கொடுத்துட்றாங்க. இவ்வளோ நேரம் பசி பசின்னாங்க. அதுக்கப்புறம் 2 பேர் வந்து மாறி மாறி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு, ஏய் எப்படி இருந்துச்சு சாப்பாடு? சுமாராக இருந்துச்சு. 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாரோ ஒருத்தவங்க கதறிக்கிட்டு இருந்தாங்களாம், சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும்னு. சமைச்சு கொடுத்ததுக்கப்புறம் சொல்லுவியா அது மாதிரி அப்படின்னு சொன்னோம். கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டோமோ, பேசுவோம் யார் என்ன கேட்பாங்கிற மாதிரி. ஆமாண்டா சாப்பாடு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. 2 பேரும் சோகமாக வந்து பேசுகிறாங்க. அவங்க அண்ணன் நினச்சி ஃபீல் பண்ணும்போது மாறன் வந்து ஒரு வெள்ளை கலர் துணியை வந்து பெருசாக வந்து விரிச்சிட்டு அந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. ட்ராமா போல் அந்த இடத்துல சூப்பராக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இங்கே என்ன நடக்க போகுதுன்னா ஒரு ட்ராமா பார்க்க போறீங்க. ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாக்கு 3 பிள்ளை இருந்தாங்களாம். அந்த 3 பிள்ளையில கடைசி புள்ள மட்டும் சேட்டைக்காரனா, எங்கே போனாலும் ஏது பண்ணாலும் வம்பிழுத்துட்டு வந்துடுவானா. அந்த மாதிரி சேட்டை பிடிச்ச பையனா. அதே மாதிரி அந்த ராஜாக்கு ஒரு தளபதி இருந்தாங்களாம். அந்த தளபதிக்கு 3 தங்கச்சிங்களாம். சின்னதாக ஒரு சண்டை வந்துச்சான். அந்த சண்டையில் வந்து ராஜாவோட கடைசி பையன் தளபதியே இந்த மாதிரி பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சான். ஆனால் அவன் தெரியாம தான் பண்ணானா. அந்த கடைசி பையன் வந்து சோகமாக வந்து இருந்துக்கிட்டே இருந்தானா. என்ன பண்ணு ஏது பண்ணும் சுத்தமாக தெரியாமல் சங்கடப்பட்டுட்டு இருந்தானா. கடைசியில் வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு ஆள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி ராஜா வந்து உத்தரவு போட்டானா சண்டைக்காக. அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணு வந்து வந்துச்சான். வீராவை தான் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். இந்த பொண்ணு வந்தோடனே ரொம்ப வந்து இலக்காரமாக பார்த்தாங்களாம் சுற்றி இருக்கிறவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இதையெல்லாம் சொன்னாங்கன்னா நம்ம மாறன்ட்ட வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து சொன்னாங்க. நம்ம வீரா, நான் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறத காலையில் ஒரு வேளை நைட்டு ஒரு வேளைன்னா எல்லாரும் வந்து சங்கடமாக தானே பேசுகிறாங்க. இன்னொன்று என் காது படக்கூட தப்பு தப்பாலாம் பேசுகிறாங்க. இதுவே பையன் கஷ்டப்பட்டா பாரு குடும்பத்துக்காக உழைக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே பொண்ணு கஷ்டப்பட்டா வேற மாதிரி பேசுகிறாங்க. இந்த சோகத்தை வந்து போக வைக்க தான் நம்ம மாறன் வந்து இந்த ட்ராமா வந்து சூப்பராக வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை எல்லாத்தையும் ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு வீடு வந்து சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் வரணுன்னொன்னே அந்த பொண்ணு வந்தாங்க. எல்லாரும் இலக்காரமாக பேசுனாங்க. இலக்காரமாக பேசணுன்னா அந்த பொண்ணு வந்து சூப்பராக வந்து சண்டை போட்டு ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமே அந்த பொண்ணு தான் இருந்துச்சாம். அதுக்கப்புறம் தலையில தூக்கி வச்சு தாங்க தாங்க தாங்கினாங்களாம். அப்படியே வந்து நம்ம வீரா மாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ராஜாவோட கடைசி பையனுக்கும் அந்த சண்டை போட்ட வீராங்கிற பொண்ணுக்கும் காதல் வந்துருச்சான். காதல் வந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லான் இருக்காங்க. அப்படின்னு சொல்லும்போது என்னது இவ்வளோ ரியாக்ஷனே காணுமே அப்படின்னு சொன்னா வெட்டி பார்க்குறாங்க. இந்த ஸ்க்ரீனை விட்டு வெளியே வந்து பார்த்தா அசந்து வந்து வீரா மட்டும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னா தூங்கிட்டாளா, ச்சே முக்கியமான விஷயத்தையே வந்து லவ்வை இது மூலியமா சொல்லிடலான்னு பார்த்தா என்ன இவ தூங்கிட்டா, சரி இன்னொரு நாள் டைம் கிடைக்காமையா போயிட போகுது, நம்ம காதலை வந்து அப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாசம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து யோசிக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் தெரியாச்சு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது சரிப்பா நம்ம வந்து அதிகாரிங்களுக்கு கால் பண்ணலாம்னு சொல்லி அங்கே இருக்கிற ரெண்டு பேர்கிட்ட வந்து வீராவோட ஃபோட்டோ இதெல்லாம் காட்டுறாங்க. ஒரு பக்கம் ஜெயலட்சுமி வந்து பேசுகிறாங்க நம்ம கண்மணிக்கிட்ட, இந்தப்பா கண்டுபிடிச்சிங்களா, எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்கோமா, ஆனால் கடையிலேருந்து வீட்டுக்கு வர பாதை வரைக்கும் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு வந்துட்டோம், எங்கேயுமே இல்லை, இப்போ கடைக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு கடையை வந்து திறந்து பார்க்குறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து தேடுற மாதிரி காட்டினோன்னே நம்ம மாறனுக்கு மட்டும் தெரிஞ்சிருது அந்த இடத்துல யாரோ ஒருத்தவங்க கடையை திறக்கிறாங்கன்னு. மாறன் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வீரா நல்லபடியாக தூங்கணும்னு சொல்லி ஒரு வேட்டி ஏதோ ஒன்று அப்படியே போத்தி விடுற மாதிரி.